குட்டாம கபடி கபடி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா chapati kalli எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எப்படி சொல்ல வாங்க பார்க்கலாம். chapati kalli palam அது நான் எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். அது என்ன பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு காய் இங்கே இருக்குது. அதை பறித்து நான் சாப்பிட போகிறேன். அதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு பழம் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பழம் இருக்குங்க, இங்கே ஒரு பழம் இருக்குது. இந்த ரெண்டு இந்த ரெண்டு பழம் மட்டும் பழுத்துக்குச்சிங்க. ஒன்று குச்சிச்சு. இப்போ பழுத்துக்கிறேன். முள்ளு குட்டாமல் பறிச்சுக்கோங்க.
பத்திரமா போச்சுலாமா?
பறிச்சுக்கிட்டேங்க முள்ளு குட்டாமல்.
நீ அப்படி வச்ச இப்படி வெட்டினா தான்
அடுத்தது பறிச்சுக்கோங்க முள்ளு குட்டாமல்.
பப்பாளி பிடிச்சி வெட்டிக்கிறது நல்லதாம.
இது ரெண்டையும் குட்டாமல் உள்ள எடு உடச்சிக்கிட்டேன். இப்போ நான் ஜூஸ் ஒட்ட குடிக்கலாம். என்கிட்ட ரெண்டே ரெண்டே பழத்தான் இருக்கு. ஆனால் நான் அப்படியே கடிச்சு சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த முள்ளெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த முள்ளை எடுத்துக்கிறேன். இது முள்ளெல்லாம் இல்லை போச்சு. ஆனால் வறுத்து எடுத்துக்கிறோம். இல்லை முள்ளே இல்லை, இல்லை சின்ன சின்ன முள் இருக்குது. இப்படி சுண்டிட்டு முள் இருக்கணும்.
நான் நல்லா கேள்விப்பட்டு எனக்கு நாலு பழம் கிடச்சிருக்கு.
நீ எனக்கு ஒரு
பெம்பின்னு ஒன்று படிச்சுட்டு இருந்தோம், அதை வச்சு சொல்லிருப்பேன். முள்ளெல்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ உரிச்சு சாப்பிட போகிறேன். இது சாப்பிட்டு நல்லா புட்டு நோய் வராது. சாப்பிட்டு பார்க்குறேன். இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இல்லை முள் இருக்கும், அதனால் அம்மா கிட்ட சொல்லி குழந்தைங்கள எழு தர சொல்லுங்க. எச்சரிக்கு இந்த போல ரொம்ப நல்லது. இந்த பழம் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அதனால் சாப்பிட்டு பார்க்குறேன். இந்த பழம் ரொம்ப புளிக்குதுங்க. நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் புளிப்பாக இருக்கு. எங்கள் ஊருக்கு வந்தாலே இது சாப்பிட்டுட்டு போவேன். நல்லா என் உடலெல்லாம் சிறப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னொன்று பழமும் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். கபடி கபடி. வெயிட் பண்ண இந்த பழம் எங்கே கிடைச்சாலும் சாப்பிட்டுருங்க. ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ எல்லாம் பார்க்குறீங்களா? பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். சரி பாருங்க. பார்க்குறது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே sapathi முட்டாய் மிட்டாய் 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 மிட்டாய். Hi friends. Hi friends. Hi friends. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நான் எங்க ஊருக்கு வந்திருக்கேன். இங்க பப்பாளி பழம் இருக்கு, அதை எடுத்து சாப்பிட போறேன். இருக்கு சொல்வா. முள்ளெல்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ உரிச்சு சாப்பிட போகிறேன். இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஆ வலிக்குது. ரத்தம் ரத்தம் இது பேர் ரத்தம். ம் சொல்வா. இந்த பழம் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இந்த பழம் ரொம்ப புளிக்குதுங்க. மட்டும்
சாப்பிடு, ரத்தம் இல்லை, சாப்பிடு. என் உதடெல்லாம் சிகப்பாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லு. சாப்பிட்டுட்டு என் உதடெல்லாம் சிகப்பாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லு. சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
நல்லா என் உடலெல்லாம் சிவப்பாக இருக்கு பார்த்தீங்களா? சட்டம் கபடி கபடி மாதிரி இப்படி உளிச்சிங்கன்னா அதில் முள் இருக்கும். பாட்டு எடுத்து சாப்பிடுங்க. முள் இருக்குது, அதில் அம்மா கிட்ட கொண்டிங்க கொண்டிக்கிட்ட சொல்லி அம்மா அம்மா கிட்ட கொடுத்து முள் எடுத்து சாப்பிடுங்க.
அதுதான் முடிஞ்சு போச்சுங்க. நம்ம வீட்டுக்கு போய் மீட் பண்ணலாம். வீட்டில் இருந்தால் நல்லா வீடியோ போகிறதுக்கு பல கண்ணே பாடால் பட்டு என்ன லா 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 லா.